குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். இன்றைக்கு ஒரு அற்புதமான நமக்கு மன மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தரக்கூடிய ஒரு பூஜைங்க. நமக்குங்க எல்லாம் இருந்தாலும் அந்த மன நிறைவு மன மகிழ்ச்சி இருந்துட்டாலே மற்றவை எல்லாமே நம்மை தேடி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க. நாளைக்கு வந்துட்டுங்க வெள்ளிக்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் கூடிய ஒரு அற்புதமான திருநாளுங்க. அனுஷ நட்சத்திரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி நீர் ராசியில் உள்ள நடுவில் உள்ள ஒரு முழுமையான அற்புத சக்தி வாய்ந்த நட்சத்திரங்க. அனுஷ நட்சத்திரத்தின் அதிபதி பார்த்துட்டிங்கன்னா சனீஸ்வர பகவான். சனி பகவான் தாங்க நம் செய்கிற ஒவ்வொரு கடின உழைப்பிற்கும் நம்முடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைவதற்கும் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தருபவருங்க. யாரெல்லாம் மற்றவர்களை ஏமாற்றாமல் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ நிச்சயம் அவர்களுக்கு சனி பகவானோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக இருக்குங்க. மகாலட்சுமி அதிதேவதையாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் வந்து அனுஷ நட்சத்திரம்ங்க. அதாவது அனுஷ நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி சனி பகவான், நட்சத்திர அதிதேவதை பார்த்திங்கன்னா மகாலட்சுமி. அப்போது கடின உழைப்பு இருக்கிற இடத்துல ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய தேவைகள் நிறைவேற்றி தருவதற்கு பணம், நமக்கு தடைப்பட்ட பண வரவு நமக்கு நம்ம படுற கஷ்டத்துக்கு நம்ம பட்ட பாட்டிற்கு உண்டான பலனை தருவதற்கு மகாலட்சுமியோட பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. ஒன்றும் இல்லைங்க, தாமரை பூ வைக்கலாம், மகிழம் பூ வைக்கலாம், எதுவுமே இல்லாட்டாலும் அழகாக ஒரு தீபம் ஏற்றிட்டுங்க ஓம் ஸ்ரீம் ஓம் நீங்கள் சொல்லலாங்க. அதுலேயும் மிக முக்கியமாக தசமி திதியும் இருப்பதனால் மத்தியானம் அந்த 11:45 இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து 12:30 மணிக்குள்ளே இந்த சாண்டிங் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா சாயந்தர வேலையிலங்க உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டுங்க, உங்களால் முடிந்த ஒரு நைவேத்தியம் வச்சுட்டுங்க ஓம் ஸ்ரீம் ஓம் மனதார சொல்லிட்டுங்க சனி பகவானையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பேர் இருந்தால் தான் நமக்கு வாழ்க்கையில் நமக்கு நாம் நினைக்கிற அந்த காரியங்கள் வெற்றி அடையும். அதனால் நமக்கு மன மகிழ்ச்சி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். மிக மிக முக்கியமாக அந்த மன நிறைவு என்பது நிச்சயமாக நம்மை தேடி வருங்க. பிரபஞ்ச ஆசீர்வாதம், சித்தர்கள் ஆசீர்வாதம், எல்லாரோட ஆசீர்வாதத்தாலையும் நம்மளுடைய காரியங்கள் வெற்றி அடைந்து நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்குங்க. Thank you so much.